ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய பரபரப்பான ஈவினிங் ரொட்டீன் vlog தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காம லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் அப்புறம் வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். இப்போ அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடையில் போய் வீட்டுக்காரர் வந்து அரிசி, பருப்பு, எண்ணெய் எல்லாம் போட்டிருந்தாங்க. ரேஷன் பொருள் வாங்கி வச்சுட்டா அதுக்கப்புறம் எப்போ போடுவாங்கன்னு தெரியாதான். வீட்டில் இருக்கிறப்பவே அந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சுட்டா அதுக்கப்புறம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டாக்கா எப்போ வாங்கி வைக்கணுமே தெரியாது அப்படின்றதுனால ரேஷன் பொருளெல்லாம் வாங்கி அது எங்கெங்கே வைக்கணுமோ அங்கங்கே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்பியிருந்தோம். குட்டி பொண்ணை வச்சுக்கிட்டு நானும் குட்டி பொண்ணு எங்கள் வீட்டுக்காரர் 3 பேரும் தான் ஊருக்கு போகலாம் திடீர்னு பிளான் பண்ணி அம்மா வீட்டுக்கு போகிற மாதிரி ஆயிடுச்சு. டக்குன்னு ஒரு பிளான் பண்ணி பண்ணால் அது ரொம்பவுமே ஈஸியாகவும் இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டக்குன்னு வேலை முடிஞ்சிற மாதிரி ஆயிடுச்சு. நாங்கள்லாம் அறக்க பறக்க எல்லாத்தையும் எடுத்து போட்டுன்னு கிளம்பி வந்துட்டு சரியான வெயிலில் வந்திருந்தாலும் ஆனால் வெயிலே தெரியல அந்த அளவுக்கு. ஏன்னா சுற்றி பச்சை பசேன்னு வயல்வெளி, ஃபுல்லு கரும்பு தோட்டம், இந்த நெல், இந்த காற்று சில்லுன்னு அடிக்கிறதுக்கு வெயிலே தெரில. ஈஸியாக வந்து சேர்ந்துட்டோம். எங்கள் ஊரில் எப்போவுமே அந்த அளவுக்கு வெயிலே தெரியாது, சில்லுன்னு காற்று அடிக்கிறது தான் இருக்கும். இந்த சித்திரை மாதம் அந்த மாதிரி டைமில் மட்டும்தான் வெயில் தெரியும். நானும் குட்டி பொண்ணும் வந்து இறங்கியாச்சு. இதுக்கப்புறம் இன்னொரு பஸ்ஸு பிடிச்சி அம்மா வீட்டுக்கு போக வேண்டியது தான். வந்து இவ அலப்பறை தாங்க முடியல. அங்கேருந்து வந்துட்டு நல்லா அம்மா வந்து சாப்பாடு கத்திரிக்காய் கடைஞ்சல் வச்சுருந்தாங்க. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுத்து எழுந்து அதுக்கப்புறம் அம்மா வீட்டில் ஈவினிங் ரொட்டீன் விலாக் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் வேலை என்னென்ன பார்த்தோம் அப்படின்றத பார்க்க போகிறேன். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து ஈவினிங்கில் தண்ணி தெளித்து கோலம். கிராமத்தில் எப்போவுமே ஈவினிங்கும் சரி காலையிலையும் சரி ரெண்டு வேளையுமே தண்ணி தெளித்து சின்னதாக ஈவினிங் டைமில் சின்னதாகவாச்சும் ஒரு ஸ்டார் கோலமாச்சும் போட்டு விளக்கேத்துவாங்க. இது மார்கழி மாதம் அப்படின்றதுனால இன்னும் ஸ்பெஷலாக கொஞ்சம் ஒரு சிலர் ரெண்டு வேளையுமே நல்லா பெரிய பெரிய கோலம் போடுவாங்க. நான் வந்து சின்னதாக சிம்பிளாக தான் போட்டிருந்தேன். குட்டி பொண்ணு அந்த வண்டி சவுண்டு கேட்டதும் அலற ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் திரும்ப அவளுடைய சேட்டையை ஆரம்பித்தா. அவளை எடுத்துகிட்டு போய் ஒரு ஓரமாக உட்கார வச்சு, உட்கார வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக கோலம் போட்டு எப்படியோ ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சுட்டு, எனக்கு இப்போ இந்த கொஞ்ச நாளாக தான் கோலத்து மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது, போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கலர் அழகாக கோலம் போட்டு எனக்கு தெரியும் சுத்தமாக எனக்கு கோலமே போட வராது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுட்ருக்கேன். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவளை வச்சுக்கிட்டு பொறுமையாக அழகாக கலரெல்லாம் பண்ணலான்னா அவள் கோலமாவை பிடுங்கி வச்சுக்கிறான்னு சொல்லிட்டு அவகிட்ட ஒரு டப்பாவை கொடுத்து அவன் உட்கார வச்சுருந்தேன். அப்படியே கோலமெல்லாம் போட்டுட்டு அப்படியே அம்மா வந்திருந்தாங்க. அம்மாவுக்கு ஒரே ஆச்சரியமாயிடுச்சு. ஏன்னா சொல்லாமல் வந்துட்டோம். சொல்லாமல் கொள்ளாமல் வந்தாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா கனவுல வர மாதிரி வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்புறம் அவங்க வந்து உக்காஞ்சி கொஞ்ச நேரம் குட்டி பொண்ணு கூட விளையாடிட்டு இருந்தாங்க. விளையாடிட்டு அதுக்கப்புறம் சூடாக ஒரு கப் டீ போட்டு குடிச்சிட்டு அம்மா இன்றைக்கி களியும் சாம்பாரும் தான் செஞ்சுருந்தாங்க. களி சூப்பராக நைட்டில் களி டின்னர் வந்து களியும் சாம்பாரும் சாப்பிட்டுட்டு படுத்தாச்சு. இந்த பரபரப்பான கிராமத்து வாழ்க்கை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். அவ்வளோதான். டாட்டா, பாய் பாய். யாருக்கெல்லாம் இந்த களி கீரை களி சாம்பார் பிடிக்கணும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய், டாட்டா.